காந்தி, அருமை தலைவர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், அன்னை சோனியா காந்தி, அன்னை பிரியங்கா, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தமிழ்நாடு தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை, அண்ணன் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அண்ணன் செல்வ பெருந்தகை. வடசென்னை மேற்கு மாவட்டத்தில் ஜே டில்லி பாபு, வடசென்னை மேற்கு மாவட்டத்தில் ஜே டில்லி பாபு, வடசென்னை மேற்கு மாவட்டத்தில் ஜே டில்லி பாபு, வடசென்னை மேற்கு மாவட்டத்தில் ஜே டில்லி பாபு. வேண்டும் வேண்டும், பெரம்பூர் தொகுதி டில்லி பாபுக்கு வேண்டும், பெரம்பூர் தொகுதி டில்லி பாபுக்கு வேண்டும், பெரம்பூர் தொகுதி ஜே ஜே டில்லி பாபுக்கு வேண்டும், பெரம்பூர் தொகுதி ஜே டில்லி பாபுக்கு வேண்டும். அருமை தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களே, தயவு செய்து பெரம்பூர் தொகுதி ஜே டில்லி பாபு அவர்களுக்கு தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி அன்போடு உங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். பெரம்பூர் தொகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அண்ணன் அருமை தம்பி கணபதி அவர்கள் தலைமையிலே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பாக பெரம்பூர் தொகுதி பெரம்பூர் தொகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கணபதி தலைமை வேண்டும் வேண்டும், பெரம்பூர் தொகுதி வேண்டும் வேண்டும் வேண்டும், பெரம்பூர் தொகுதி வேண்டும். நம்முடைய வேட்பாளராக ஜே டில்லிபாபுக்கு வேண்டும். பெரம்பூர் தொகுதி ஜே டில்லிபாபுக்கு வேண்டும். பெரம்பூர் தொகுதி ஜே டில்லிபாபுக்கு வேண்டும். அருமை தலைவர் ராகுல் காந்தி. காங்கிரஸ் கட்சிக்கு பெரம்பூர் தொகுதி வேண்டும் வேண்டும் வேண்டும். காங்கிரஸ் கட்சி பெரம்பூர் தொகுதிக்கு வேண்டும். தர வேண்டும், தர வேண்டும், பெரம்பூர் தொகுதி தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும், பெரம்பூர் தொகுதி தர வேண்டும். ஜே டில்லி பாபுக்கு தர வேண்டும். எங்களுடைய மாவட்ட ஜே டில்லி பாபுக்கு தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும், பெரம்பூர் தொகுதி தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும், பெரம்பூர் தொகுதி தர வேண்டும். பெரம்பூர் தொகுதியை ஜே டில்லி பாபுக்கு தர வேண்டும், ஜே டில்லி பாபுக்கு தர வேண்டும். மாவட்ட ஜே டில்லி பாபுக்கு தர வேண்டும்.
அருமை தலைவர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தலைவர் செல்வ பெருந்தகை, தலைவர் செல்வ பெருந்தகை, தலைவர் செல்வ பெருந்தகை, தலைவர் செல்வ பெருந்தகை. தர வேண்டும், தர வேண்டும், பெரம்பூர் தொகுதி தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும், காங்கிரஸ் கட்சி பெரம்பூர் தொகுதிக்கு தர வேண்டும்,
தர வேண்டும், தர வேண்டும். பெரம்பூர் தொகுதி தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும். காங்கிரஸ் கட்சியை பெரம்பூர் தொகுதிக்கு தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும்.
தர வேண்டும், தர வேண்டும், எங்களுடைய வடசென்னை மேற்கு மாவட்டத்தில் ஜெ டில்லிபாபுக்கு தர வேண்டும்,
மாவட்ட தலைவர் டில்லிபாபுக்கு தர வேண்டும்,
மாவட்டத்தில் ஜெ டில்லிபாபுக்கு தர வேண்டும்,
மாவட்ட தலைவர் ஜெ டில்லிபாபுக்கு தர வேண்டும்.
நன்றி.
வணக்கம். பெரம்பூர் தொகுதியிலேருந்து வந்திருக்கோம் நாங்கள். பெரம்பூர் தொகுதி மூணாவது சர்க்கிள் தலைவர், என் பேர் தா கணபதி. நாங்கள் வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் ஜே டில்லிபாபு அவருக்கு வந்து பெரம்பூர் தொகுதியில் அவருக்கு வந்து சட்டமன்ற தொகுதியில் அவருக்கு வாய்ப்பை வழங்கணும்னு சொல்லிட்டு அவர் அவர் சார்பாக எங்கள் தலைமையில் மனு தாக்கல் செய்ய வந்திருக்கோம். வட சென்னையில் பார்த்தீங்கன்னா டில்லி பாபுன்றவர் நல்ல மக்களுக்கு வந்து நெருங்கி பழகக்கூடிய நபர். அவர் பெரம்பூர் தொகுதியில் அவர் பேரை கேட்டால் அனைவருக்கும் தெரியும். இது வந்து வெற்றி வாய்ப்பு காங்கிரஸ் கட்சிக்கு பிரகாசமாக இருக்கக்கூடிய தொகுதி. அதனால் காங்கிரஸ் கட்சியில் பெரம்பூர் தொகுதியில் வந்து கண்டிப்பாக எங்கள் மாவட்ட தலைவருக்கு வழங்கணும்னு சொல்லி வலியுறுத்தி நாங்கள் இந்த பாரத்தை வந்து நம்ம தொகுதி சார்பாக கொடுத்துருக்கோம். ஏன் நாங்கள் கொடுத்துருக்கோன்னா, இப்போ அவர் வந்து மா முப்பத்தி ஏழாவது மாமன்ற உறுப்பினராக இருக்கார். அவர் மாமன்ற உறுப்பினராக இருந்து பல நலத்திட்ட உதவிகளை வந்து மக்களுக்கு செஞ்சுருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங்ன்றது வந்து வட சென்னையில் வந்து எங்கும் இல்லாதது. அப்போ ஏழை மக்களுக்கோசம் அவர் முப்பத்தி ஏழாவது மாமன்ற உறுப்பினராகி ஸ்கேட்டிங் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு ஏழை மக்கள்லாம் வந்து இதை வந்து பார்க்க முடியாது. அதை வந்து ஏழை மக்களும் கிடைக்கணுன்றதுக்கோசம் அவரோட நிதியிலேருந்து ஸ்கேட்டிங்கை பெற அந்த முப்பத்தி ஏழாவது வார்டில் உட்பட்ட பாரதி நகர் பகுதியில் வந்து அதை இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் செஞ்சுருக்காரு. இன்றைக்கி நிறைய குழந்தைகள் அங்கே ஸ்கேட்டிங் பண்ணிகிட்ருக்கு. அது மட்டும் இல்லை, இறகு பந்து அந்த கோர்ட்டை கூட அவர் ரெடி பண்ணியிருக்காரு. நம்ம இப்போ வந்து சத்திரம் கூட ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சமூக நலக்கூடத்தை இடிச்சிட்டு புதிய சத்திரமாக ரெடி பண்ண சொல்லி அவரோட அழுத்தமும் இருக்குது. அதே மாதிரி மகளிருக்கு தேவையான ஜிம்மு அதையும் அவர் ஏற்பாடு செஞ்சுருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கெனால் வந்து மக்களுக்கு தேவையான இடம் அது. அது நம்ம ஜீவா ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. அதாவது எங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம பேசன் பிரிட்ஜ் பக்கத்தில் அது பழ ரொம்ப காலமாக வந்து அது பாழடைஞ்சு அது தூர்வாரப்படாமல் இருந்த இடத்த வந்து இவரோட தலையீட்டால் வந்து இன்னைக்கு பல ஏக்கர் தூர்வாரி அந்த பகுதியில் வந்து மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக அவர் செயல்பட்டிருக்காரு. இதெல்லாம் ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கிற ஒரு மாமன்ற உறுப்பினர் அவர் இந்த செயல்களை செய்யும்போது அவர் பெரம்பூர் பகுதியில் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டால், சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் இன்னும் ஏழு வார்டுக்கு உட்பட்ட அந்த பெரம்பூர் தொகுதி மக்கள் இன்னும் சிறப்பாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த தருணத்தில் அதை தெரிவிச்சுக்கிட்டு ஏன் நாங்கள் கேட்குறோன்றதையும் நான் இந்த தருணத்தில் உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன்.
பயன்பெறுவாங்க.
இதனால தான் எங்கள் தலைவர் அருமை அண்ணன் ஜே டில்லிபாபு அவர்களுக்கு இந்த பெரம்பூர் தொகுதியை வழங்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் மக்கள் சார்பாகவும் எங்கள் பெரம்பூர் தொகுதி நிர்வாகிகள் சார்பாகவும் மாநில தலைவரிடம் கோரிக்கை வைத்து இந்த சட்டமன்ற தொகுதி படிவத்தை வழங்கியிருக்கிறோம்.
வட.